ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
தனஸ்தானத்திலிருந்து இப்பொழுது மூன்றாம் இடத்துக்கு போறார். அப்ப ஏழரை சனி முடிவுக்கு வந்துருச்சு. தன் வீட்டை தான் பார்த்த கிரகம் சனி பகவானை மங்கள சனியாக மாற்றி விடுவார். அப்ப குருவின் காரகத்துவங்கள் பெற்ற எல்லா வீடுகளும் சிறப்படைந்து விடும். குழந்தைகள் திருமணம், குழந்தைகள் முன்னேற்றம், பெயர் புகழ் அந்தஸ்து கிடைத்தல், வாழ்நாள் முழுவதும் அடைய முடியாத அத்தனை சாதனைகளை எல்லாம் அனுபவிக்கக்கூடிய காலம். இப்போ பன்னெண்டாம் இடம் மறைந்த பொருள், வேற யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு வெளியிலிருந்து உதவி செய்வாங்க. வணக்கம் நேயர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லோருக்கும் வணக்கம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்? பொதுவாக சனி பகவான் இந்த ஆண்டு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை சனி பகவான் பெயர்ச்சி ஆவார். சனி பகவான்னா கர்ம காரகன்னு அர்த்தம், நம்முடைய ஆயுள் காரகன்னு அர்த்தம். நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய அருள் கடாட்சம் வேணும்னா சனி வேண்டும். அப்போ சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடாகிய கும்பராசியில் இரண்டரை ஆண்டு காலம் இருந்து தற்பொழுது மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். நீங்கள் எந்த நிலையிலே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பரிகார செஷன்ஸ், மூணே கான்செப்ட். மகர ராசி அன்பர்கள் உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதம், அதுக்கப்புறம் அவிட்டம் ஒன்று ரெண்டு. மகர ராசிக்கு சனி பகவான் எப்படி? சனிக்கே ஏழரை சனி உண்டு. நிறைய பேர் சொல்லுவாங்க சனி பகவான் மகரத்தில் இருந்தால், கும்பத்தில் இருந்தால் சொந்த வீட்டுக்கு நன்மை தருவார்ன்றார். ஒன்றும் தரமாட்டார், சும்மா நம்மளை அப்படியே ஆதரவாக தட்டி கொடுத்து பேசிக்கிட்டு போக வேண்டியதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பகவான் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே பயிற்சியாக இருக்கார். தனஸ்தானத்திலிருந்து இப்பொழுது மூன்றாம் இடத்துக்கு போகிறார். அப்போ ஏழரை சனி முடிவுக்கு வந்துருச்சு. ஏழரை சனி முடிவுக்கு வந்துருச்சு. ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் அன்னைக்கு சனி பயிற்சி. கோவில்களில் போய் நீங்கள் பரிகாரம் செஞ்சுக்கணும், விளக்கேற்றணும், அதெல்லாம் பிறகு சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு சனி பகவான் இருந்த இடத்துக்கு நன்மையும் பார்த்த இடத்திற்கு தீமைகளையும் செய்வார். சனினாலே என்ன ஒரு துன்பம் அவர் பார்க்குறார். இப்போ அவர் மூணாம் பார்வையாக உங்களுக்கு மகரத்திற்கு வந்து எந்த வீடாக வருது? அஞ்சாம் வீடாக வருது. அப்போ உங்களுக்கு ஐந்தாம் இடம், உங்களுக்கு ஒன்பதாம் இடம், உங்களுக்கு பனிரெண்டாம் இடம், இந்த மூன்றையும் சனி பகவான் பார்ப்பார். சனி பார்க்கிற பொழுது பார்வை உள்ள வீடில் அந்த உறவு சார்ந்த விஷயங்களில் ஒரு கசப்பு, ஒரு மந்த நிலை, ஒரு பிரச்சனை, ஒரு அசிங்கம், ஒரு அவமானம், ஒரு கேவலம், அதில் ஒரு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உறவு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இவைகளெல்லாம் கண்டிப்பாக வரும்.
ஒரு துன்பத்தை கொடுக்க போறார். துன்பம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது ரெண்டரை ஆண்டு காலம். உடனே நாளைக்கே அம்புடு நடந்து முடிஞ்சிடாது, ரெண்டரை வருஷம் ஆகும். அப்ப காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரச்சோதய. சனி பகவானுடைய சொந்த வீடு மகரம். காலபுருஷத்துக்கு பத்தாம் இடம் கர்மஸ்தானம். சனி பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பது ஸ்தான பலம். மூன்று ஆறு பதினொன்று வீடுகளில் சனி பகவான் வரும் பொழுதெல்லாம் தன் ராசிக்கு மூணு ஆறு பதினொன்று வரும்போது நன்மை உண்டாகும். அந்த ஸ்தான பலத்திற்குரிய செல்வம், செல்வாக்கு, ஐஸ்வர்யம், வாழ்க்கையில் முன்னேற்றம், வெற்றி, பெயர் புகழ், அந்தஸ்து, குழந்தை பாக்கியம், உரிய காலத்தில் திருமணம், வேலை வாய்ப்பு, இடம் விட்டு இடம் மாறுதல், நல்ல அனுகூலங்கள் எல்லாம் கிடைக்கும். அதிலெல்லாம் கை வைக்க மாட்டார். சனியினுடைய பார்வை உக்கிரமானது, கொடூரமானது, எரிச்சுப்படும். அப்போ மகர ராசிக்கு வந்து பொறுத்தளவில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அஞ்சாம் இடம். மூணாம் இடத்திலிருந்து திக்பலம் பெற்று அஞ்சாம் இடத்தை பார்க்கறனால அப்ப மகர ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு சனியினுடைய பார்வையை விழுகுது. அஞ்சுக்கு பதினொன்னாம் இடமாக இருப்பதினால் அஞ்சுக்கு பதினொன்னாம் இடமாக இருப்பதினால் சனி பகவான் அந்த ஸ்தானத்திற்கு நல்ல பலன் தருவதனால் குழந்தைகள் கல்யாணம், குழந்தைகள் திருமண வாய்ப்புகள், நல்ல வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், லாபம், இடம் விட்டு இடம், ஊர் விட்டு ஊர் போய் அங்கு நல்ல ஓஹோ நிலை இருந்து தாய்நாடு திரும்பி நல்ல அமைப்புகள்லாம் கிடைக்கும். அப்போ அவங்களுக்கு பொறுத்தளவில் மகர ராசிக்கு இந்த உறவுகள் நல்லா இருக்கும், டெஃபினட்டாக நடக்கும். போதாக்குறைக்கு மகர ராசியை குரு பகவான் ஆறு ஆறாவது மாதம் ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பயிற்சியாகி கடகத்துக்கு வருவார். கடகத்திலிருந்து குருவினுடைய அஞ்சு ஏழு ஒன்பது பார்வை. தன் வீட்டை தான் பார்த்த கிரகம் சனி பகவானை மங்கள சனியாக மாற்றி விடுவார். அப்ப குருவின் காரகத்துவங்கள் பெற்ற எல்லா வீடுகளும் சிறப்படைந்து விடும். சனியின் காரகத்துவம் பெற்ற வீடுகள் எல்லாம் சிறப்படைந்து விடும். சனி என்ன பண்ணுவார்? மூன்றாம் இடம் ரிலேஷன்ஷிப், உறவுகள், கம்யூனிகேஷன்ஸ்ல தீமை தருவதாக இருந்தாலும் ஆறாவது மாதத்துக்கு பிறகு நன்மையாகிடும். எவ்வளவு பெரிய விஷயங்கள் இருக்கு. அப்ப தனுசு ராசிக்கு மாதிரி பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறனால பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ மகரத்துக்கு பன்னெண்டாம் இடம் விரயம். ஆனால் ராசிநாதன் பார்க்கிறார். பார்க்கும்போது என்ன ஆகும்? அப்ப குழந்தைகள், குருனா குழந்தைகள், குழந்தைகளுடைய உச்சம் அடையுது. அப்ப குழந்தைகள் ஏழாம் பாவம். மகரத்துக்கு ஏழுல குரு வரும் பொழுது குழந்தைகள் திருமணம், குழந்தைகள் முன்னேற்றம், குழந்தைகள் தொழிலில் வெற்றி, பெயர் புகழ் அந்தஸ்து கிடைத்தல், வாழ்நாள் முழுவதும் அடைய முடியாத அத்தனை சாதனைகளை எல்லாம் அனுபவிக்கக்கூடிய காலம் குருவினால உண்டு. அப்ப சனி வெற்றியை எப்போ கொடுப்பார்? குருவின் பார்வையில் கொடுப்பார். அப்போ ஒரு மூணு மாச காலம் கொஞ்சம் மந்தமாக தான் போகும், மந்தமாக தான் போகும். அப்ப சனியினுடைய ஏழாம் பார்வை எங்க விழுகுது அப்படின்னால் மகரத்துக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் விழுகுது. அப்ப பாக்கியஸ்தானத்தில் விழுகும் போது என்ன ஆகும்? ஒன்பதாம் இடம் பாக்கிய பூர்வ புண்ணிய சொத்துக்கள் இருக்கா? பூர்வ புண்ணிய சொத்துக்கள் அந்த ஒன்பதாம் இடத்திற்கு பதினொன்னில் குரு பகவான் வருகின்ற பொழுது நாலாம் இடம் நாளுக்குரியவன் பாக்கிய பாக்கியத்தை ஒரு வீடாக எடுத்துக்கொண்டால் பாக்கியத்திற்கு கிடைக்குமா அப்படின்னா அப்ப அதுல ஐந்துக்கு ரெண்டு பழுது இல்லாமல் கிடைத்துவிடும். இப்போ ஒன்பதாம் வீட்டில் சனியின் பார்வை குருவை போல் செயல்படும். குருவாகவே சனி இருந்து செயல்படுவார். அப்பொழுது குருவின் பார்வை விழுகின்ற பொழுது பூர்வ புண்ணிய சொத்துக்கள், பிதா வகையில் உள்ள சொத்துக்கள், சகல விஷயங்கள், அப்போ கோவில் சத்திரம் சாவடி திருப்பணி வேலைகள், கோவில் திருப்பணி வேலைகள் இதெல்லாம் நடக்கும். நீங்களே குருவாக மாறி இருந்து பிறருக்கு போதனை செய்தல், கல்வி உரைத்தல், வகுப்பு எடுத்தல், இதெல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் பக்தி, ஒழுக்கம், ஜபதப சிந்தனைகள் எல்லாம் மேலோங்க. தீர்த்த யாத்திரை போகுதல், கோயில் கோயிலாக போகுதல், காசி போன்ற புண்ணிய சேத்திரங்களுக்கு போய் வருதல், இப்படி எல்லாமே நடக்கும். பேரன் பேத்திகள் பிறப்பார்கள். ஆனால் உங்களுக்கு தொடை சம்பந்தமான வழி வரும். அடுத்து பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். அது மகர ராசிக்கு என்னவா இருக்கும்? அயன சயன போகஸ்தானம். அப்படி இருக்க போகும்போது கொஞ்சம் கடுமையாக இருக்க வேண்டியது வரும். நிறைய முதலீடு பண்ண வேண்டியது வரும். கொஞ்சம் கடனை வாங்கி செலவு வரும். இப்போ பன்னெண்டாம் இடம் மறைந்த பொருள், வேறு யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு வெளியிலேருந்து உதவி செய்வாங்க. நல்லா கவனிச்சுக்கணும். மகரத்திற்கு பனிரெண்டு கூடியவன் ஆறாம் இடத்தில் போய் உச்சமடைவான். எப்போ? ஜூன் மாசத்துல. அப்போ உச்சமடையும் போது என்ன ஆகும்? வெளி உலகத்திலிருந்து ஒன்று மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் வரும், இல்லைன்னு சொன்னால் வெளியிலேருந்து யாருக்காவது வருமானம் வரும். ஒரு கடனை வாங்கி ஒரு கடனை அடைத்தல், வேறு ஒருத்தர் முதலீடு வாங்கி வேறு ஒருத்தர்கிட்ட வாங்கி தொழில் செய்தல், ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த வேலையை விட்டுக்கிட்டு இன்னொரு பெரிய வேலைக்கு போகும்படியாக சூழல் அமைஞ்சிடும். ஏன்னா ராகு ரெண்டாம் இடத்துல ராகு அந்த வேலையெல்லாம் தூண்டுவான். அதனால வந்து மகர ராசியை பொறுத்தளவில் வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை, பயப்படப்பட வேண்டியதில்லை. நன்மைகள் எல்லாம் அநேகமாக நடக்கும் நடக்கும். வெற்றிக்குரிய இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டு அப்புறம் அவர் அதை கூட செய்யலைன்னு என்ன அர்த்தம்? செய்வார். ஆனால் மகரத்திற்கு எட்டாம் இடத்தில் உள்ள கேது கவனமாக இருக்கணும். தொழிலில் ஒரு பிரேக் போடுவான், பயத்தை கொடுப்பான். ஆறாம் இடத்தையும் பார்க்குறான், பயத்தை கொடுப்பான். வேலை பார்க்க வேலையா சொந்த தொழிலா, இந்த வேலையா பெருங்குண்ட வேலையா, இப்படி எல்லாம் ஒரு மன கிளேசத்தை கொடுப்பார், மன அழுத்தத்தை கொடுப்பார், டிப்ரெஷனை கொடுப்பார். ஆனால் கவலைப்பட வேண்டியதெல்லாம் திருக்கொள்ளிக்காடு போய் வாருங்கள். குச்சனூர் சனீஸ்வரன் பகவானை இறுக பிடித்து கொள்ளுங்கள். திருநள்ளாற்றிலே நீராடி விட்டு எம்பெருமானுக்கு அங்கே தீபம் ஏற்றுங்கள், அர்ச்சனை செய்யுங்கள், வழிபாடு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் காலையிலையும் சாயங்காலமும் தலைக்கு எண்ணெய் வச்சுக்கோங்க உச்சியில். அதுபோல் சனிக்கிழமையும் புதன்கிழமையும் இன்றைக்கும் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க.
மாலை வேளையில் காலுக்கு மூட்டுகளிலிருந்து பாதை வரைக்கும் நெகக்கண்கள் வரையிலும் நல்லெண்ணெய் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஏழை எளியவர்கள், கைம்பெண்கள், ஆதரவற்றவர்கள், ஆஸ்பத்திரியில் தொழு நோயாளிகள், வாத நோய் வந்தவர்கள், மூட்டு அறுவை சிகிச்சை பிரிவிலே கிடக்கிறவர்களுக்கு உண்ண உணவும் உடையும் கொடுங்கள். ஊனமுற்றவர்களுக்கு சாப்பாடு தானங்கள், அன்னதானம் கொடுங்கள். முதியோர்களுக்கு ஆசிரமங்களுக்கு, அநாத ஆசிரமங்களுக்கு போய் கொடுங்கள். இதெல்லாம் செய்யும் பொழுது நன்மை உண்டாகும். பேராசை இல்லாமல், பெருமை பீத்தாமல், எளிமையாக, இனிமையாக, தியாக உணர்வோடு நியாயமாக நடந்து கொள்ளுங்கள். இந்த வாழ்க்கை ஒரு தவக்காலம், உங்களை வாழ்வில் ஒசத்தும். நன்றி, வணக்கம்.